நண்பர்களே, நம்ம கை நிறையா பை நிறைஞ்ச போகுது, ஆனால் காசு நிறைய மாட்டேங்குது. அந்த காசை தேடி நம்ம இப்போ சோசியல் மீடியாக்குள்ளே இறங்கிட்டோம். அந்த நம்ம உழைப்பு எல்லாம் internet, technology, social media, YouTube அதில் தான் இருக்குது. அது உண்மைதான் நண்பர்களே. அதை நம்ம தேடி உள்ளே போயிட்டே இருக்கோம். எவ்வளோ ஆன்லைன் வருது நம்மளுக்கு, அதில் எது சரி எது தவறுன்னு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. சரியான சரியான நம்ம ஆப்பை பயன்படுத்தி இப்போ எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதில் ப்ராஃபிட்டும் இருக்குது, லாஸும் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம காசை எடுக்க முடியும். நிறையா ஒரே டயத்தில் கிடைக்காது. எப்பவுமே உழைக்காம உயர முடியாது. உழைப்பு வியர்வை தரும், வியர்வை உயர்வை தரும். அந்த டைலாக்கை நீங்கள் எப்பவுமே மனசுக்குள்ள வச்சுக்கிறோங்க. என்ன நண்பர்களே, இப்போ நம்ம எப்படி இந்த ஒரு ஆப் இருக்குது, இந்த ஆப் சரியா தப்பா, இதில் நம்ம காசை எடுக்க முடியுமா முடியாதா, ஃப்ரீயா இது, இல்லை காசு போட்டு தான் காசு எடுக்க முடியுமா, இது பல கேள்விகள் நம்மளுக்குள்ள இருந்திருக்கு. அந்த கேள்விக்கெல்லாம் பதில் இந்த போனஸ் படி அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. இது ஃப்ரீயான ஆப் தான், உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லி நம்ம உள்ளே போகிறோம். இப்போ வாங்க இந்த ஆப் உள்ள நம்ம எப்படி செயல்படுதுன்னு பார்ப்போம். அதோட விளைவுகள் என்ன இருக்குன்னு நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க நண்பர்களே. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் உள்ளே போயிட்டு இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகும், பார்த்துக்கிறோங்க. க்ரீன் கலரில் ஒயிட்ல அமௌண்ட் போட்டிருக்கும். அதை இன்ஸ்டால் பண்ணி இப்படி ஓப்பன் பண்ணிருங்க. போனஸ் படின்னு இப்படி ஷோ ஆகும். அதில் லாங்குவேஜ் நீங்கள் மாற்றிக்கலாம். இங்கிலீஷ் வேணுமா இங்கிலீஷ் பண்ணிக்கலாம், ஹிந்தி வேணுமா ஹிந்தி பண்ணிக்கலாம். ஆனால் தமிழ் இதில் இல்லை கொடுக்கல. ஆனால் நீங்கள் இங்கிலீஷ்லேயே ப்ரிஃபர் பண்ணி போங்க. அதில் என்னென்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் அலோ பண்ணுங்க. Bonus buddy to send notification அதுவும் அலோ பண்ணிருங்க. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, ரெஃபர் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் பண்ணலாம், அதுலேயே நீங்கள் பண்ணலாம். ஆனால் இப்போ நீங்கள் அதெல்லாம் இப்போ தேவையில்லை நண்பர்களே. இப்போ நம்ம உள்ளே போய் பார்ப்போம் அது என்னென்ன இருக்குது அந்த ஆப்புக்குள்ள, அதை எப்படி நம்ம காசு நம்ம கொடுக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம உள்ள பாருங்க, எந்த ஒரு ஆப் தயாரிக்கிறாங்கன்னா அவங்களோட லாபம் இருக்காம இருக்காது நண்பர்களே. அதுல நம்மளுக்கும் கொஞ்சம் லாபம் கொடுப்பாங்க. ஆனால் பல விதிமுறைகளை பண்ணி வச்சிருப்பாங்க. அதுல நம்ம உடனே எந்த ஒரு காசையும் நம்ம கை டக்குன்னு ஒரே நாள் ஐநூறுவா சம்பாதிக்கணும், எவ்வளவு காலையில இருந்து உழைக்கிறோம், நீங்களாம் எவ்வளவு கஷ்டப்படுறீங்க அந்த ஐநூறுவாய்க்காண்டி. அந்த ஐநூறுவா சிம்பிளா கொடுத்துட மாட்டாங்க யாருமே. அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. இப்போ வாங்க போய் பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் போயிருக்காங்க பாருங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு. இதுல நம்ம போனோடனே அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, நம்மளுடைய டெய்லி போனஸ்னு ஒன்று இருக்குது. அந்த டெய்லி போனஸில் நம்ம கிளிக் பண்ணோம்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு போனஸ் கொடுப்பாங்க. அது அமௌண்ட் பாருங்க. ஒரு டெய்லி இன்னைக்கு நான் இதை இதை இன்ஸ்டால் பண்ணேன். இன்ஸ்டால் பண்ணிட்டு ஒரு ரூபா கொடுத்துருக்காங்க நண்பர்களே. ஒரே ஒரு ரூபா தான் அந்த போனஸ் இன்னைக்கு. நாளைக்கு எவ்வளோ கொடுப்பாங்கன்னு தெரியாது. இந்த ஒரு ரூபாயை எடுத்துட்டு நம்ம அதுக்கு அடுத்து நம்ம நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அது நிறைக்கணும். நீங்கள் உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்கள் பேர், சிட்டி எல்லாம் நிறைச்சிங்கன்னா அதுக்கு ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கொடுப்பாங்க. அது அது நீங்கள் பண்ணி பார்த்தா தெரியும். மொத்தம் ஒரு அஞ்சு ரூபா போனஸ் கிடைச்சிருக்கும் அதில். சரியா நண்பர்களே? அதுக்கப்புறம் நீங்கள் அஞ்சு டாஸ்க் அதில் முடிக்கணும். அப்போ தான் நீங்கள் விட்ரா பண்ண முடியும். அது வரை நீங்கள் அதை நீங்கள் ப்ளே பண்ணிக்கிட்டே இருப்பேன். பேமெண்ட் ரிசீவும் ஆகும். இதில் எல்லாமே இது கரெக்ட் தான். ஆனால் இதில் நீங்கள் காசை வேகமாக எடுக்க முடியாது நண்பர்களே. நீங்கள் ஒவ்வொரு ஆப்புக்கும் உள்ளே போய் அதை டவுன்லோட் பண்ண சொல்லுவாங்க, அதை லிங்க் பண்ண சொல்லுவாங்க, அதில் ஏதாச்சும் ஒரு கண்டிஷன் வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, மேக் ஏ நியூ ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்கு பாருங்க. அதில் ஈலோ ஈலோன்னு எழுதிருக்கு. அதில் இவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க, எவ்வளோ பத்து ரூபா கொடுக்குறாங்க. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சாட் பண்ணணும், அப்போ தான் பத்து ரூபா கிடைக்கும். ஏஞ்சல் ஒன்று இது ட்ரேடிங் ஸ்டாக் நூற்றி எழுபது ரூபா கொடுக்குறாங்க. எம் ஸ்டாக் நூற்றி எழுபது ரூபா கொடுக்குறாங்க. இந்த நீங்கள் போனீங்கன்னா இந்த மாதிரி கிளிக் here to ஸ்டார்ட்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் here start அந்த நூற்றி எழுபது ரூபா கிளைம் பண்ணதுக்கு என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்கன்னு அதையும் பாருங்க நண்பர்களே. அந்த கண்டிஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் எப்படி அந்த கண்டிஷன் உங்களுக்கு கரெக்டாக பொருந்துமா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம் இதுலேருந்து. சரியா நண்பர்களே? இப்போ பாருங்க, இப்படி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. எம் ஸ்டாக்கு நூற்றி எழுபது ரூபா கொடுக்குறாங்க. அதில் என்ன கண்டிஷன் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. அக்கௌண்ட் ஓப்பன் நூற்றி எழுபது ரூபா ஓப்பன் பண்ணணும். Click on the button below to open M stock offer page அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வெயிட் ஃபார் ஃபிஃப்டீன் செகண்ட். இதெல்லாம் கண்டிஷன் நீங்கள் கரெக்டாக படிங்க நண்பர்களே. அப்போ தான் உங்களுக்கு அந்த கிளைம் பண்ண முடியும். நீங்கள் அதை கிளிக் here to ஸ்டார்ட்னு கொடுங்க. அதில் கிளிக் பண்ணிட்டு பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு செகண்ட் நீங்கள் வெயிட் பண்ணணும். பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஓடிபி வெரிஃபிகேஷன், மொபைல் நம்பர் அதெல்லாம் வந்து நீங்கள் லாகின் பண்ணணும். லாகின் பண்ணி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. ஒரு மெசேஜ் வரும் உங்களுக்கு. லாகின் பண்ண பின்னாடி ஒரு மெசேஜ் வரும். அந்த இந்த படி ஆப்போட மெசேஜ் வரும். அந்த மெசேஜை நீங்கள் திரும்பி இந்த படி ஆப்பில் போயிட்டு அந்த மாதிரி மெசேஜ் வந்தோடனே அதுக்குள்ள போயிட்டு திரும்பி இதே மாதிரி இன்ஸ்டால் பண்ணணும். அப்போ தான் அவங்க சில ஆப்லாம் நீங்கள் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க, அதுக்கெல்லாம் உங்களுக்கு காசு கொடுக்க மாட்டாங்க. எந்த ஆப் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணலையோ அந்த ஆப்பை தான் இன்ஸ்டால் பண்ண சொல்லி அவங்க ரிவார்டு கொடுப்பாங்க உங்களுக்கு நூற்றி எழுபது ரூபா அப்படின்னு. அந்த நூற்றி எழுபது ரூபா உடனே வராது நண்பர்களே. அது கேஒய்சி அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும். ஆக்டிவேஷன், அக்கௌண்ட் ஆக்டிவேஷன் பண்ணணும். உங்கள்கிட்ட எம் ஸ்டாக் போறீங்கன்னா இப்போ அது ஒரு trading app, share market app, அது வந்து அது கரெக்டான ஆப் தான். இந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்ச ஆப்பை மட்டும் இன்ஸ்டால் பண்ணணும். நீங்கள் கண்டதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா உங்க இன்ஃபர்மேஷன்லாம் எடுத்துக்குவாங்க. அதனால இது நல்ல எது ரெப்யூட்டடாக இருக்கோ, ஃபேமஸாக இருக்கோ அந்த மாதிரி ஸ்டாக்ல தான், அந்த மாதிரி ஆப்பை தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணிக்கிறீங்க. கேஒய்சி பண்ணிக்கிறீங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் கேஒய்சி பண்ணிட்டேன். நான் கேஒய்சி பண்ணேன் எதில் பண்ணேன்னா ஏஞ்சல் புரோக்கர் என்கிட்ட இல்லை, அதனால ஏஞ்சல் புரோக்கர் நான் கேஒய்சி பண்ணேன். அதுல இருந்து எனக்கு நூற்றி எழுபது ரூபா கிடைச்சிருச்சு. அந்த வேலெட்ல பார்த்தீங்கன்னா தெரியும் நண்பர்களே. அதுக்கப்புறம் நான் நிறைய ஆப்லாம் பண்ணேன். அதில் பாருங்க, பிஐ நம்மளுடைய கிரிப்டோ கரன்சி, இந்தியாவுடைய கிரிப்டோ கரன்சி ஆப் ஒன்று இருக்கு. ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணிருக்காங்க. அது பிஐ ஃபார்ட்டி டூ பி பிக்னு இருக்கு. அதையும் நான் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அதை கேஒய்சிலாம் பண்ணிட்டேன். அது ரெண்டு நாள் ஆகும். அதனால இன்னும் பெண்டிங்ல இருக்கு. இங்க பாருங்க, ட்ராக் பெண்டிங்னு காமிக்குது. அப்புறம் my team eleven, அது ட்ரீம் லெவன் மாதிரி ஃபேண்டசி ஆப் இது வந்து. அதுலேயும் நீங்க என்ன சொல்றாங்க, அதுலேயும் கண்டிஷன் இருக்கு பாருங்க. அதில் போனீங்கன்னா என்ன கண்டிஷன் காமிக்கிறாங்க பாருங்க. Wait for fifteen second same அதே மாதிரி பண்ணிட்டு அப்புறம் wait for two minute wait பண்ணிட்டு திரும்பி இந்த இன்டர்ஃபேஸ் அதுல இருந்து ஒரு மெசேஜ் வரும், அது ஷோ பண்ணுவாங்க. அதில் நீங்கள் திரும்பி ப்ளே பண்ணிட்டு பார்க்கணும். அதே இதில் படி ஆப்லேயே போய் நீங்கள் ப்ளே ஓப்பன் பண்ணணும். இதே மாதிரி திரும்பி அது என்னென்ன நீங்கள் பண்ணீங்களோ அந்த ப்ராசஸ்லாம் வரும். இதில் இன்ஃபர்மேஷன் கொடுக்கும் அது. அதுக்கப்புறம் நீங்கள் deposit minimum five fifty rupees fifty rupees வரை நீங்கள் டெபாசிட் பண்ணணும் நண்பர்களே. இதில் அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டு மூணு கேம் வேறு பண்ணணுமா, நீங்கள் டெபாசிட் பண்ண ரிசிப்ட் வேறு அனுப்பணுமா, இந்த மாதிரி உங்களை ஒரே அதுவாக ஏதாவது கண்டிஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. அதில் நீங்கள் கண்டிஷன் நீங்கள் அதை அப்ளை பண்ணிட்டே இருக்கணும். ஆனால் உங்களுக்கு காசு கன்ஃபார்மாக கிடைச்சிடும் நண்பர்களே. அது பாருங்க, நான் இன்னைக்கு ஃபுல்லாக உட்காந்து பண்ணி எவ்வளோ ஒரு நாலு மணி நேரம் வேஸ்ட் பண்ணேன் நண்பர்களே. இரநூத்தி ரெண்டு ரூபா வந்திருக்கு. அதை விட்ரால போய் பார்த்தா விட்ரால பண்ணா இன்னும் பாருங்க, need to complete minimum five offers அப்படின்னு கொடுக்காங்க. அஞ்சு ஆஃபர் நம்ம கம்ப்ளீட் பண்ணணுமா. இப்போ நான் எத்தனை கம்ப்ளீட் பண்ணிக்க பாருங்க, எல்லாம் ஆன் கோயிங்ல தான் இருக்கு. எதுவுமே கம்ப்ளீட் ஆகல, எல்லாம் இன்கம்ப்ளீட்டா இருக்கு. ஏதாச்சும் ஒரு இதில் அது பிளாக் ஆகி நிக்குது நண்பர்களே. அப்படிதான் இருக்கு. கம்ப்ளீட் இல்லை பாருங்க, எத்தனை கம்ப்ளீட்டட் ஆச்சுன்னு இந்த ஓப்பன் பண்ற பாருங்க. ஏஞ்சல் ஒன் மட்டும் தான் கம்ப்ளீட்டா இருக்கு. இன்னும் நாலு ஆப் கம்ப்ளீட் ஆகணும். அது எவ்வளோ காசு எவ்வளோ கிடைக்குதோ அதுக்கப்புறம் அது விட்ரா பண்ணணும். இன்னும் நான் விட்ராலே பண்ண முடியல நண்பர்களே. இது ரெண்டு நாள் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு ஆப்புக்கும் அவங்க சொல்றாங்க ஏழு நாள் வச்சிருக்கோம், நீங்க ஆப்பை டிலீட் பண்ணக்கூடாது அப்படின்னு. அது மாதிரியும் இருக்குது கண்டிஷன். அதனால நீங்க இதுல இருந்து ஆனால் எடுக்கலாம். ஒரு இந்த ஆப் சும்மா ட்ரை ஃப்ரீயா இருக்க டயத்துல இப்படியே பண்ணி ஒரு இன்ஸ்டால் பண்ணி ஒரு நீங்க எந்த ஒரு அக்கௌண்ட் தனியாக ஒரு மொபைல் நம்பர் வச்சு அதை வீட்டில் உள்ளவங்கள்ட்ட அந்த மாதிரி அக்கௌண்ட்ல இருந்து நீங்க ஓப்பன் பண்ணி கிரியேட் பண்ணி இது மாதிரி ஒவ்வொன்றா பண்ணலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுல என்னென்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க அது மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணலாம். பண்ணா அது உங்களுக்கு காசு கிடைக்கும் நண்பர்களே. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா கூட நீங்க எடுத்துடலாம். ஆனா இந்த ஆப் டெய்லி வருமா என்னங்கிறது எனக்கு தெரியாது. இது அடுத்தடுத்து நீங்க இந்த ப்ளே பண்ணி பார்த்தா தான் தெரியும். அதனால ட்ரை பண்ணி பாருங்க, இல்லைன்னா இதை விட்டுருங்க. இது மாதிரி நிறைய ஆப் இருக்கு நண்பர்களே. இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பேர் சர்ச் பண்றாங்க. என்ன பண்றாங்க, எனக்கு காசே இல்லாம காசு சம்பாதிக்கணும். அப்படி எங்கேயுமே முடியாது நண்பர்களே. இருக்கு, அதுக்கு நிறைய உழைப்பு இருக்கும். இந்த மாதிரி டைம் ஒதுக்கணும், அந்த மாதிரி நம்ம தேடணும். அது மாதிரி நம்ம தேடி தேடி நான் பாருங்க, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி எத்தனை வீடியோ போட்டிருக்கேன். அத்தனை வீடியோலையும் உங்களுக்கு வேற வேற மாதிரி அதோடைய ட்ராபேக்ஸ் தான் நிறைய வெளியே வந்திருக்கு. இந்த ஆன்லைன் கேமிங், இந்த ஆன்லைன் ஆப்பு அது எல்லாமே உங்களுக்கு காசு உடனே கொடுக்காது, காசை எடுக்க தான் செய்யும். இன்வெஸ்ட் பண்ணால் ரியலாக இது இருக்குது, அந்த மாதிரி இதில் பண்ணுங்க. ஃபேண்டசி ஆப் கூட இருக்குது, அது ரியல். ஏன்னா ரியல் மேட்ச் நீங்கள் பார்த்து பண்ணுவீங்க. நான் ஒன்று போட்டிருக்கேன் பை ஸ்டார் பற்றி, அதை அதை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதில் ப்ரிடிக்ஷன் தான், அது உங்களோட லக்கு. நீங்கள் அடிச்சு லக்கு இத்தனை ஓவரில் இத்தனை ரன் அடிக்க முடியுமா, அந்த டீம் இத்தனை பால் இருக்குது, இத்தனை பால் இத்தனை ரன் அடிக்க முடியும் அப்படின்னு ப்ரிடிக்ஷன் பண்ணணும். அது மாதிரி நீங்கள் மேட்ச் லைவை பார்த்து ப்ரிடிக்ஸ் பண்ணலாம். அது ஏன்னா நீங்கள் ப்ரிடிக்ஸ் பண்ணுறது உங்களோட இது போயிடும். ஆனால் இந்த ஆப்ஸ்லலாம் இவங்க சம்பாதிக்க தான் பார்ப்பாங்க நண்பர்களே. எல்லாரும் ஆப்ஸ் சம்பாதிக்க தான் யோசிப்பாங்க. ஆனால் நீங்கள் எப்படின்னு நீங்கள் யோசிச்சு நீங்கள் செயல்படுங்க. இது என்னோட ஒரு எஜுகேஷன்னால தான் நான் கொண்டாந்துருக்கேன். யாரையும் இது பண்ணி குறை சொல்லி நான் எடுத்து கொண்டாடல. நம்மளும் இது மாதிரி நான் இதில் பல இது பண்ணி தான் நான் கொண்டாடுறேன். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல இன்னும் மேலும் மேலும் நல்ல எல்லா ஆப்பும் நீங்கள் எது எது பண்ணுறீங்களோ எல்லா ஆப்பை பற்றி நான் சொல்கிறேன். எது அது சரி, எது தவறு, எது விளாடலாம், எது பண்ணக்கூடாது அப்படின்னு. இந்த ஆப் நீங்கள் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் கஷ்டப்படணும், நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும், அப்புறம் தான் காசு எடுக்க முடியும். பாருங்க நண்பர்களே. ஓகே.